ஓம் நம சிவாய.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயற்கை எழில் சூழ அமைந்துள்ள ஈசன் மகாதேவராக அருள்பாலிக்கும் மார்த்தாண்டேஸ்வரம் சிவ ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். நாகர்கோவிலில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் இரணியசிங்கநல்லூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது இவ்வாலயம். சுமார் 750 வருடங்கள் பழமையான ஆலயமாக அறியப்படுகிறது இவ்வாலயம். 1266ஆம் ஆண்டு கீழப்பேரூர் ஸ்ரீ வீரரவி கேரளவர்மர் என்ற சேர மன்னர் இவ்வாலயத்தை எழுப்பியதாக கல்வெட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றது. மேலும் இவ்வாலயத்தில் அருள்பாலிக்கும் ஈசனை ரணசிங்கேஸ்வரத்து மகாதேவர் என்று கல்வெட்டு தகவல்கள் குறிப்பிடுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
1403ஆம் ஆண்டு மார்த்தாண்டவர்மர் என்னும் சேர மன்னர் இவ்வாலயத்தில் பூஜைகள் முறையாக நடைபெற தானங்கள் பல அளித்ததாக பத்மநாபபுர அரண்மனையில் காணப்படும் கல்வெட்டில் குறிப்புகள் காணப்படுகிறது. இத்திருக்கோவிலில் பிரதோஷ தினத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. மேலும் சிவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்திருக்கோவிலின் அருகே தர்மசாஸ்தா கோவிலும் அமைந்துள்ளது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.